ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இது நாள் வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். இப்போ மீனம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானை கண்டு எல்லோரும் பயப்படுறாங்க. இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது, ஆனால் எந்த பயம் அது எந்த பயமும் இல்லை. குரு பெயர்ச்சின்னா ஜனங்க குரு எனக்கு எத்தனாவது இடத்துக்கு வராருங்க, நல்லது செய்வாருங்களே, கெடுதல் பண்ண மா பண்ண மாட்டாருன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு குரு பெயர்ச்சியில் இருக்குது. ஆனால் சனி பெயர்ச்சினால ரொம்ப பயம் இருக்குது. ஏதாவது நம்மளை இப்போ வம்பு தும்புல மாட்ட விட்டுருவாரோ, கடன் காட்சி ஆக்கி விட்டுருவாரோ, கோர்ட்டு கேஸுன்னு வந்துடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. இந்த சனி பெயர்ச்சினாலே மக்கள் ரொம்ப பீதி அடைகிறது ரொம்ப அதிகமாக பார்க்க பார்க்குற தோணுது. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அவர் வந்து ஒரு நீதிமான், கரெக்டாக வந்து அவர் ஜட்ஜு மாதிரி. அவர் வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சரியாத ஒரு அவனுக்கு மனசாட்சிப்படி எதை எதை நல்லது செஞ்சால் நல்லது, கெடுதல் பண்ணால் கெடுதல் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல் பலன் க கிடைக்கும். அதுதான் அங்கே முக்கியம். சனி பாதிச்சதுன்னு வச்சிங்க ஒருத்தருக்கு வேலையில் வந்து பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன். சனி நினைச்சமாக போயோ இல்லை சனி கெட்டு போயிருந்தாலும் அவங்களுடைய ஆயுசுக்கு ஒரு பங்கம் விளைவிக்க வா வாய்ப்புகள் இருக்குது. அல்லது தொ வேலையில் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எந்த தொழில் பண்ணாலும் அவர் அப்படி தான் இருக்கார். அவர் எதுவுமே ஒன்றும் சரியாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சனி முக்கியமான காரகன் இல்லையா, தொழில் காரகன். இன்னும் உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு பிரச்சனை, மன அழுத்தம் வந்துடும். ஒரு சிலருக்கு நீர், அதாவது உடம்புல வந்து கெட்ட நீர் சேர்ந்து அதுக்கு சம்மந்தமான சில பிரச்சனைகள் வர, இப்படி வயதுக்கு ஏற்றாற்போல் இப்போ சின்ன வயசு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு படிப்பு படிக்கிற பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டாவது ரவுண்டு பண்ண நடக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனையாகும். அதாவது ரொம்ப டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும் ரெண்டாவது ரவுண்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா சக்ஸஸ் தான். அருமையான ஒரு பாதையை காட்டிட்டு போயிட்டாரியா, சூப்பராக நல்ல ஒரு அமைச்சிட்டு போயிட்டாரியா. வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடச்சிச்சு, தொழில் இல்லாமல் இருந்தால் தொழில் உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சனி பகவான் நல்லதை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக என்பதை ஒவ்வொரு ராசியாக அமைய இருக்கிறது இல்லையா? ஒரு சில ராசிக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு நியூட்ரலாக கூட இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை. இது வந்து முப்பது சதவீதம் முப்பது விழுக்காடு தாங்க இந்த அதாவது பொது பலன் என்பது. மீதி எழுபது சதவீதம் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் அது அமையுத ஒழிய இது முப்பது சதவீதம் தான். இதை முப்பது சதவீதமே உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை சீரழித்து போயிடும்னு சொல்லிட முடியாதுங்க. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை விரிவாக காணலாம் வாங்க. வணக்கம் தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லணும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மூணாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருந்தார். கும்பம் என்பது மூணாம் இடம், உபஜயஸ்தானத்தில் இருந்தார். சனி பகவான் நல்லது செஞ்சது தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனால் இப்போ நாலாம் இடத்துக்கு போயிடுறார். ஸ்தான பலம், அதாவது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எட்டுங்கிறது அஷ்டமம், நாலு சந்திரனுக்கு நாலு என்பது அந்த அஷ்டமத்தை சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி. அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி பிரச்சனையை தருமா அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையை தரும். வேலையில் பிரச்சனை இருக்கும், தொழிலில் பிரச்சனை இருக்கும், வருமானத்தில் தடை இருக்கும், கடன் காட்சிகள் அதிகமாகும், மன உளைச்சல் ஏற்படும், வேலை பார்க்குற இடத்துல டார்ச்சர், டென்ஷன், பரபரப்பு எல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவினர்கள், நட்பு வட்டாரம், கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவர்களிடமும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். இந்த தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக என்று பார்த்தால் இப்பொழுது பாதகமான சூழலில் இருக்கிறார்.
இது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு இந்த ரெண்டரை வருஷமும் அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவுகள் ஏற்படும். இப்போது வெஹிக்கிள்ஸ் வச்சுருப்பீங்க, டூ வீலர் ஃபோர் வீலர் பர்சனலாக. அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக செலவு இல்லை, இப்போ பார்த்தா திருதுப்புன்னு வண்டி பாதியில் நின்று போய் செலவு வைக்கிறியா அப்படின்னு சொல்கிறேன். இதையும் தாண்டி நீங்கள் வந்து வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பீங்க. அதையே ப்ரொஃபஷனலாக செய்வீங்க இல்லையா? வாகனத்தை வேறு ரெண்டு ஆட்டோ ஓடுதுங்க எனக்கு, ஒரு இது டாக்ஸி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ இயக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சவாரி கிடைக்குதோ இல்லையோ பாதி வழியில் போய் நின்று பழுதாகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டு செலவு வைக்கக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சலும் ஏற்படும் இதனால் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு பிள்ளைகள் வந்து கல்வி ஸ்தானம் நாலாம் இடம் இல்லையா? பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிக்கணும். படிப்பில் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்து படித்தா தான் ச ஓரளவுக்கு தேர்ச்சி பெற முடியும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவு வைக்கும். இப்போது ஒரு வீடோ கடைக்கண்ணியோ வாடகை விட்டுருக்கீங்கன்னு வைங்க, க கடையில் வந்து ஷட்ரு போயிடுச்சு சார் மாற்றி கொடுங்க, இல்லை ஃப்ளோர் போயிடுச்சு இப்போ சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. நம்ம சரி பண்ணி கொடுத்து தான் ஆகணும். ஸோ இப்படி உங்களுக்கு நாலாம் இடம் சுகத்தை தரக்கூடிய இடம். உங்களுக்கு டென்ஷன் பரபரப்பு இருந்து உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக எது ரொம்ப முக்கியமாக முக்கியமான செலவோ அதை மட்டும் எடுத்து பண்ணுங்கள். எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெ ரெட்டிப்பு செலவாகி மன உளைச்சல் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்களே மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இது நாலாம் இடம் சனி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தான பலம். சரி, பார்வை பலம் என்னங்க கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். யார் நண்பன் யார் எதிரினே தெரியாது அலுவலகத்தில். உங்கள் தோள் மேலே கை போட்டு உங்களுக்கே டீ காஃபி வாங்கி தருவார் கேன்டீனில் இட்டு போய். ஆனால் கடைசியில் பார்த்தா அவரே உங்களுக்கு வேட்டு வச்சுருப்பார், தெரியாது. அதுபோல் எதிரிகளால், மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாகவும் இருக்கலாம், சில நேரத்தில் எதிரிகளால் தொல்லை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்து விடும் அப்படின்னு சொல்லணும். கடன் சுமைன்னா உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு கடன் காட்சிகள் இருந்திருக்காது. இதுக்கு மேலே படிப்படியாக ஏதாவது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த கடனை வந்து சரியாக வந்து பே பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு. நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் சமயத்தில் உங்களால் ரீபே பண்ண முடியாத ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களை அப்படி ஒரு கண்டிஷனுக்கு அழைச்சி போயிடும். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி தேக ஆரோக்கியம் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கும் அடிக்கடி இருக்கும், பார்த்துக்கங்க. அடுத்தது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறது. இந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறான்னு சொன்னால் அப்போ தொழிலில் வந்து நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேலே மணிக்கே வேலை பார்க்க முடியாது. கையெழுத்து போட்டு கேண்டீன் போயிடுவாங்க சில பேர், பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடுவாங்க. எங்கேப்பா ஆளை காணோம், இல்லை போயிருக்கார் ஒரு இடம் ஆஃபீஸ் வேலையாக போயிருக்காருன்னுவாங்க. கட்சியில் பார்த்தீங்க அது போல் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ இன்னுமே சரி இருக்காது, சரி வராது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அப்படி ஒரு சூழல் ஏற்படும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் இருக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்குதுன்னா உங்களுக்கே ஒரு டென்ஷன், பரபரப்பு இது கண்டிப்பாக வந்துடும். இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவர்களும் வேலை வேலைக்கு போயிட்டு வேலை வேலைக்கு வந்து மூட்டு வந்துட முடியாது. இஷ்டப்படி போய் இஷ்டப்படி சொந்த தொழில் இஷ்டத்துக்கு திறக்கலாம், இஷ்டத்துக்கு மூடலாம்ல. இருந்தாலும் இல்லைங்க, அவரே பத்து மணிக்கு போவார் காலையில், இப்போ அவர் ஏழு மணிக்கெலாம் கிளம்பிடுறாரு. ராத்திரி ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவார், பத்து மணி ஆகுது வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். கண்டு அதிகப்படியான உழைப்பை சிந்தக்கூடிய நிலை. அப்போ பத்தாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும், அதுதான் அங்கே முக்கியம். வேலையிலையும் டார்ச்சர், டென்ஷன், பரபரப்பு கண்டிப்பாக இருக்கும். சரி, புதுசாக வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறாங்க, கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது பதவிக்கு ஏற்ற, அதாவது படிப்புக்கு ஏற்ற பதவி இருக்காது, பதவிக்கு ஏற்ற ஊதியம் இருக்காது. முயற்சி பண்ணால் கூட ஏனோ தானோன்னு ஒரு கடமைக்கு கல் எடுக்கிற கதையாக தான் வரும். அதனால் உங்களுக்கு சரி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நேரம் சரியில்லை, இதையாவது ஒத்துக்கிட்டு நம்ம ஏதோ குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் வாங்கி ஜீவனம் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் போய் தான் ஆகணும். ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அது ஒரு பக்கம் இருக்க, சனி பகவான் பத்தாம் பார்வையை ராசியை பார்ப்பார். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி, மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. இப்போ ராசியை வேறு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் அப்போ இன்னும் டென்ஷன், பரபரப்பு எல்லாமே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகலாம். ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இடம் கொடுக்காது. அதுவும் வயசானவங்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, இப்படி பிரச்சனைகளை அதாவது ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணம்.
சரி, இது ரெண்டரை வருஷம் சனி பகவான் இந்த பலனை தரார். அப்போ அந்த ரெண்டரை வருஷமும் மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, குரு இருக்கா, ராகு கேது இருக்குது, அதனுடைய நிலை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு லக்னாதிபதி ஏழாம் இடத்துல போயிடுறார், சூப்பர். இன்னும் குரு பார்வை இன்னும் அதை விட சூப்பர். பதினோராம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது. தன வரவு, பொருள் வரவு, நினைச்சதை சாதிக்க முடியும். திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாம் ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்த ஆண்டு, ஏன்னா நம்ம ரெண்டரை வருஷம் இல்லை சனி பகவான், அப்போ அடுத்தது குரு ப கடகத்துக்கு வந்தால் உச்சம் அடைகிறார். அப்போ பார்வை வந்து இன்னும் பிரமாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான ஒரு நிலை. குரு பார்வை வேறு சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் உச்சமடைவது சிறப்பு. சரி, இந்த ராகு கேது என்னுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு வந்து உங்களுக்கு கும்பத்துக்கு வராரு. கும்பம் என்பது மூணாம் இடம். மூணாம் இடம் சூப்பருங்க. ராகு கேதுக்கள் மூணாம் இடத்துல இருக்கணும். சஞ்சாரம் செஞ்சு பலனை தருதுன்னா கோச்சார ரீதியாக அற்புதமான பலனை தரும். அப்போ மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஐநூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஐயாயிரம் ரூபாய் க வரும். அப்படி அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வருமானத்தை ஈட்டி தருவார் என்று சொல்லலாம். தொழில்துறையில், உத்தியோகத்துறையில் ஒரு மாறுதல்கள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். நீங்கள் அதான் சனி அவருடைய வேலையை அவர் செய்வார். நீ சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க, சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஆனால் மற்ற கிரகங்கள் அதனுடைய வேலைகளை செய்கிறதால சனி உங்களை பாதிக்கு பாதிப்புக்குள் ஆளாக்கும் என்று சொன்னாலும் குருவும் ராகுவும் உங்களை உயர்த்தி விடும். அப்போ வந்து உங்களுக்கு பெருசாக சனி பெயர்ச்சியால் ஒரு சனி பகவான் பாதிப்பு தருவார் என்ற ஒரு நிலையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். குரு பகவானும் ராகு பகவானும் உங்களை உயர்த்தி விடக்கூடிய ஒரு அம்சத்தில் இருக்கிறது. இந்த ஒன்பதில் கேது இருக்குது. இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் போவீங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தந்தை வழி உறவினர்கள், அதாவது பங் பங்காளிங்கள்லாம் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்கும். அதனால் இந்த சனி பெயர்ச்சி தனுசுக்கு சாதகமான சாதகம் இல்லைதான் என்றாலும் மற்ற கிரகங்கள் ஆண்டு கிரகங்களான குருவும் ராகு கேதுக்களும் சாதகமான நிலையில் இருப்பதால் பயம் வேண்டாம். உங்களை பொறுத்தவரையிலையும் நிச்சயமாக இந்த ரெண்டரை ஆண்டு அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் நீங்கள் பாதிப்புக்கு ஆளாக மாட்டீர்கள். மற்ற கிரகங்கள் மிக மிக ராகுவும் குருவும் அற்புதமான நிலையில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சாதிக்கக்கூடிய நேரம் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.